கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். தேவன் விரும்பியபடியே தேவனுடைய வார்த்தையிலே வளரவும், தேவனுடைய வார்த்தையின்படி அனுதினமும் வாழவும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றும் கூட நேற்றைய நாளிலே பார்த்த அந்த மரியாளை நாம் தியானிக்கப் போகின்றோம். ஆசையோடு ஓடி வந்தாள் ஆண்டவரை பார்க்க. ஆனால் அடைக்கப்பட்டிருந்ததான கல்லறை திறக்கப்பட்டதாய் காணப்பட்டது. அவள் நினைத்தாள், எல்லாமே முடிந்து போய்விட்டது, என் ஆண்டவரை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், இயேசுவை நான் இழந்து விட்டேன், என் நேசரை, என்னுடைய போதகரை நான் இழந்து விட்டேன் என்று நினைத்து அவள் கதறுகிறாள். எல்லாம் முடிந்து போனதாக அவள் நினைத்தாள். ஆனால் உண்மை என்ன? அந்த காலியான கல்லறை அந்த காலியான கல்லறை தோல்வி அல்ல, மகிமை வெளிப்பட்டது. அந்த கல்லறையில் தான் தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. அந்த இழப்பில் தான் தேவன் மகிமை அடைந்தார். அந்த சாவில் தான் சாவை விழுங்கி அந்த சாவில் தான் சாவை விழுங்கி சாவுக்கும் நான் ஆண்டவர் என்பதை உலகத்திற்கு ஆண்டவர் காட்டினார். எனவே பல வேளைகளிலே நாம் இழந்ததாக நினைக்கிறோம். இழந்ததாக நினைக்கிற காரியங்கள் தேவனுடைய திட்டங்களாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். காலியான கல்லறையிலே தான் கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. மரணம் உயிர் பெற்று மகிமையாக வெளிப்பட்டது அந்த கல்லறையில் தான். எனவே நம்முடைய வாழ்க்கையிலேயும் பல வேளைகளிலே நாம் இழந்து விட்டோம் என்று நினைத்து தேவனுடைய அன்பையும் தேவனுடைய வார்த்தையையும் தேவன் நம்மில் வைத்திருக்கிறதான நேசத்தையும் அந்த இழப்பின் நிமித்தம் நாம் அவரை மறந்து விடுகின்றோம். ஒருவேளை உன்னுடைய வேலை போயிருக்கலாம், அல்லது உன்னுடைய உறவுகள் மரித்து போயிருக்கலாம், நீ கண்டதான கனவுகளெல்லாம் ஒருவேளை சிதைந்து போயிருக்கலாம்.
அந்த வேளைகளில் நாம் எளிதாக சொல்கிறதான, நமக்குள்ளே கேட்கிறதான கேள்வி, கர்த்தாவே நீங்களும் என்னை கைவிட்டு விட்டீர்களா என்று சொல்லி. ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு சொல்கிற வார்த்தை, நீ அழுகிற இடத்திலே தான், அந்த கல்லறையில் தான் நான் உயிர்த்தேன். எனவே நீ அழுகிற இந்த இடத்திலே நான் புதிய காரியங்களை செய்ய சித்தமுள்ளவனாய் இருக்கிறேன். எனவே மரியாள் கல்லறை முன்பாக அழுத இடம்தான் உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலில் பார்த்த இடமாக மாறியது. எனவே உன்னுடைய வாழ்க்கையில அழிவு இல்லை. உயிர்த்தெழுந்த தேவனுடைய வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ அழுத இடங்களிலே ஆறுதல் அல்ல, ஆனந்தம் உண்டாகும். தேவ மகிமையை நீ காண்பாய் என்கிற நிச்சயத்தோடு கூட தேவ ஆவியானவருடைய கரங்களை பிடித்து இந்த நாளை நடத்த கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. God bless you.